நம்ம சேனலில் வீடியோ போட்டோட உங்களுக்கு மெசேஜ் வரணும் நீங்க நினைச்சீங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும் அதே கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தரமாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ஒரு யானை ஒண்ணு பதினோரு மணி நேரமா ஒரு இடத்துல மண்ணை தோண்டிக்கிட்டு இருந்துச்சு இதை தெரிஞ்சுக்கிட்ட அந்த ஊர் மக்கள் முதல்ல வந்து பார்த்தாங்க ஆனா அதுக்கப்புறம் உண்மையான காரணம் தெரிஞ்சு அந்த ஊர் மக்கள் அத்தனை பேருமே ஷாக் ஆயிட்டாங்க இந்த சம்பவம் எங்க நடந்துச்சு எப்படி நடந்துச்சு அப்படின்றத பத்தி இந்த வீடியோவை முழுசா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ் தாய் பாசத்துக்கு ஈடு இணை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் இது மட்டும் இல்ல விலங்குகள் கிட்டயும் நிறையவே இருக்குது அதை நம்ம நிறைய சம்பவங்கள்ல கேள்விப்பட்டிருப்போம் சில விஷயங்களை நேரடியாகவும் பார்த்துருப்போம் குட்டியை காப்பாத்துறதுக்கு தன்னோட உயிரையே பணயம் வைக்கும் சில விலங்குகள் அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் தான் ஜார்க்கண்ட் மாநிலத்துல நடந்துச்சு உண்மையான விவரத்துக்குள்ள போகணும் அப்படின்னு சொன்னா ஜார்க்கண்ட் மாநிலம் சத்தாரா மாவட்டத்துல தான் இந்த சம்பவம் நடந்துச்சு சத்தாரா மாவட்டத்தில் நீர்நிலை பகுதிகள் நிறையவே இருக்குது அங்கே சில வனப்பகுதிகளும் இருக்கு இந்த நீர்நிலை பகுதிகள் நிறைய இருக்கிற இடங்கள்ல சில குளங்களும் இருக்கு இப்படிப்பட்ட குளங்கள்ல தான் அந்த வனப்பகுதியில இருக்கிற சில யானைகள் கூட்டம் கூட்டமா அந்த நீர்நிலைகளை தேடி வந்து தண்ணி குடிச்சிட்டு மறுபடியும் போயிடும் அங்க இருக்கிற கிராம மக்கள் அதை பெருசா ஒன்று எடுத்துக்க மாட்டாங்க ஏன்னா யானைகள் எப்பயுமே தண்ணி குடிக்க வரும்போது யாரையுமே எந்த தொந்தரவுமே செய்யாதான் அதனால அவங்க அதை பெருசாக எடுத்துக்கவே மாட்டாங்க எப்பயுமே வர்ற யானைகள் கூட்டம் கூட்டமா வந்து நீர்நிலைகள்ல தண்ணீர் அருந்திட்டு அங்கேருந்து மறுபடியும் மனப்பகுதிக்கு சென்றுமா இது நம்ம வழக்கமா நடக்கிற விஷயந்தான்னு எல்லாத்துக்குமே தெரியும் அப்படி ஒரு நாள் யானைகள் கூட்டமாக தண்ணீர் குடிக்கிறதுக்காக ஒரு மனப்பகுதியிலிருந்து குளம் பகுதிக்கு வரும்போது ஒரு கிணத்துல ஒரு சின்ன குட்டியான ஒன்று விழுந்துடுது அந்த குட்டி யானை விழுந்ததுக்கு அப்புறம் அதோட தாய் தன்னோட குட்டி கிணத்துல விழுந்துடுச்சு எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிணத்தை போய் பாக்குது ஆனா அந்த கிணத்துலேருந்து என்னோட குட்டி யானைய காப்பாற்றுறதுக்கு எவ்வளவு முயற்சி பண்ணியோ அதனால் முடியல மற்ற யானைகள் எப்பயுமே அதுக்கு ஹெல்ப் பண்றது உண்டு அதாவது ஒரு யானைக்கு ஏதாவது ஒரு தொந்தரவு ஏற்படுது இல்லை ஆபத்து ஏற்படுதுன்னா கூட்டமாக இருக்கிற யானைகள்லாம் சேர்ந்து கண்டிப்பாக அந்த யானையை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான் இந்த சமயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குட்டி யானை விழுந்தப்போ அந்த தாய் யானை மட்டும்தான் அந்த நேரத்தில் அந்த இடத்துல இருந்திருக்குது அதனால் வேறு வழி இல்லாமல் குட்டி அணையை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த குட்டி அணை முயற்சி பண்ண ஆரம்பிக்குது சரி நம்ம நேரடியாக முயற்சி பண்ணி பார்த்துட்டோம் இதுக்கப்புறம் நம்ம வேறு எப்படியாவது முயற்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த கிணத்துக்கு பக்கத்தில் ஒரு குழியை தோண்ட ஆரம்பிக்குது குழியை தோண்ட ஆரம்பித்த உடனே அந்த குழியானது நேராக அந்த கிணத்துக்கு போய் அடைஞ்சிரும் அதுவாலேட்டி நம்ம இறங்கி நம்ம குட்டியை காப்பாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த மண்ணை பறிக்க ஆரம்பிக்குது கிட்டத்தட்ட அது இரவு ஒன்பது மணிக்கு பறிக்க ஆரம்பித்தது பறிச்சுக்கிட்டே தான் இருக்குது யானை பிளிரிக்கிட்டே பறிக்கிறத அந்த ஊர் மக்கள் சத்தம் கேட்டு வழக்கமாக எப்பயுமே யானைகள் தண்ணீர் குடிக்க வரும்போது இந்த மாதிரியான சத்தங்கள் விடுறது தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யாரும் அந்த நைட் நேரத்தில் கண்டுக்கவே இல்லை ஆனால் இந்த யானை தன்னோட குட்டியை காப்பாற்றுறதுக்காக இரவு முழுக்க கிட்டத்தட்ட பதினோரு மணி நேரம் விடிஞ்சதுக்கு அப்புறமும் தோண்டிக்கிட்டே தான் இருக்குது கொஞ்சம் கூட அசரவே இல்லை ஏன்னா தன்னோட குட்டியை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு நினைப்பு தான் அந்த தாய் அணைக்கி இருக்குது அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் அது தோண்டிக்கிட்டே இருக்குது கொஞ்சம் கொஞ்சமா அந்த யானை மண்ணை தோண்டிக்கிட்டே இருக்குது ஆனா அந்த யானை நினைச்சா எப்படியாவது தன்னோட குட்டியை காப்பாத்திடலாம் அப்படின்ற ஒரு வைராக்கியம் தான் அந்த யானை தோண்டிக்கிட்டே இருக்குது மறுநாள் காலையில் யானை பிளிகிற சத்தம் இன்னமும் கேட்குதே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அங்கே வந்து பார்க்கறாரு அந்த யானையை பார்த்த அடுத்த நிமிஷமே ஏன் மண்ணை தோண்டுது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சந்தேகமே ஏற்பட்டுருச்சு யானைகள் எப்பயுமே வந்தால் தண்ணீர் தானே போகும் ஆனால் இந்த யானை ஏன் மண்ணை தோண்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாத்துக்கிட்டயும் இந்த விஷயத்த தெரிவிக்கிறாங்க உடனே அங்கே ஊர் மக்கள் எல்லாரும் கூடிடுறாங்க ஏன் இந்த யானை மண்ணை தோண்டிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியமா இருக்குது அதே நேரத்தில் சந்தேகமும் இருக்குது பக்கத்தில் போய் பார்த்தா யானை எங்கே நம்மளை மிதித்து கொன்னுடுமோ அப்படின்னு சொல்லிட்டு யாருமே பக்கத்தில் போகவே இல்லை எல்லாருமே கொஞ்சம் தூரத்தில் இருந்தால் அந்த யானை தோன்றதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த சமயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் சொல்கிறாரு இந்த யானை தோன்ற சத்தம் எனக்கு அப்போவே கேட்டுச்சு நான் எப்பயுமே நீர்நிலைகளில் வந்து தண்ணி குடிக்கிற யானை தானேன்னு சொல்லி அசால்ட்டாக விட்டுட்டேன் ஆனால் இப்போ வந்து பார்க்கும்போது தான் இந்த யானை மண்ணை தோண்டிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி தெரிய வருது சரி இது எதுக்காக மண்ணை தோண்டுதுன்னு யாராவது ஒருத்தங்க போய் பாருங்க பாருங்களேன் சொல்லி பேசிக்கிட்டே இருக்காங்க அப்போ அதுல ஒருத்தர் கொஞ்சம் தைரியமானவரா இருந்திருப்பாரு போல அதனால கொஞ்சம் கிட்ட வந்து பார்க்கறாரு அப்போதான் அவருக்கே விஷயம் புரியுது குட்டியான சின்ன கணத்துல விழுந்திருக்குது அதை காப்பாற்றுறதுக்காக தான் சைடுல இருந்து மண்ணை பறிச்சு அந்த கிணத்தை அடைஞ்சி அந்த குட்டி யானையை தூக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பெரிய யானை பறிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிய வருது இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட அந்த ஊர் மக்கள் பரிதாபப்பட்டாங்க இந்த யானையை எப்படியாவது நம்ம காப்பாற்றணும் இந்த குட்டி யானையை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி நினைச்சுக்கிட்டாங்க ஆனா என்ன அவங்க எல்லாரும் பக்கத்தில் வந்தால் அந்த யானை மிதித்து கொண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு பதட்டமும் பயமும் இருந்துச்சு அதனால் அந்த யானை கிட்ட போகவே இல்லை இருந்தாலும் துணிச்சலை வர வச்சிட்டு அந்த யானை கொஞ்சம் கிட்ட வர ஆரம்பிச்சுது உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊர் மக்கள் யானை கிட்ட வர ஆரம்பித்த உடனே இந்த யானை பிளிர ஆரம்பிச்சிடுச்சு நம்ம எங்கே நம்மளோட குட்டியை கொள்றதுக்காக தான் வராங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானை கத்த ஆரம்பிச்சிடுச்சு உடனே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இந்த யானை கத்துறத சத்தம் கேட்டு அங்கேருந்து ஊர் மக்கள் தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டாங்க ஐயோ நம்மளை மிதித்து கொண்டுட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிவிட்டு சரி இந்த குட்டியையும் காப்பாற்றணும் அதே சமயம் இந்த யானையையும் இங்கேருந்து அப்புறப்படுத்துனா தான் இந்த குட்டியை காப்பாற்ற முடியும் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அதுக்கப்புறமா சில லாரிகள் மூலிமா வாழைப்பழங்களை கொண்டு வராங்க வாழைப்பழத்தை கொண்டு வந்ததுக்கப்புறம் இந்த யானை கிட்டே கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க அந்த யானையும் அந்த வாழைப்பழத்தை பார்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் நம்ம டயர்டாக இருக்கோம் நம்ம ஏதாவது சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அந்த வாழைப்பழத்தை சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் நகர்ந்து போகுது அந்த சமயம் சரியான சமயம் அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் தெரிஞ்சுக்கிட்டு உடனே டியா அங்க போய் எல்லாரும் சேர்ந்து அந்த குழியை தோண்ட ஆரம்பிக்கிறாங்க அதுக்கப்புறம் அந்த யானையை எப்படியாவது காப்பாற்றணும் சொல்லி அவங்க தீவிர முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அங்கே வாழைப்பழத்தை சாப்பிட்டுக்கிட்டே இருக்குது பெரிய யானை ஒருவேளை இந்த சைடில் பார்த்துட்டா இவங்க எல்லாத்தையும் மிதிச்சே கொண்டுடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த யானையை டைவர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க ஒரு வழியா அந்த குட்டி யானையை கிட்டத்தட்ட நெருங்கிட்டாங்க அதுக்கப்புறம் ஒரு வழியா அந்த குட்டி யானையையும் அவங்க ஊர் மக்களை சேர்ந்து காப்பாத்தியும் போட்டாங்க அதுக்கப்புறம் ஒரு பள்ளத்தை தோண்டி அந்த குட்டி யானையை அந்த பள்ளத்திலேருந்து கொண்டு வர்றதுக்காக இப்போ அந்த பெரிய யானைக்கிட்ட சைகை காட்டுறாங்க பள்ளத்தையெல்லாம் தோண்டி முடித்ததுக்கப்புறம் நமக்கு இதுதான் சரியான நேரம்னு சொல்லி அந்த பெரிய யானையும் அதே மாதிரி அந்த பள்ளத்தை வழியாட்டே வந்து துதுக்கியால் அந்த குட்டியோட துதிக்கிய பிடிச்சி இழுக்க ஆரம்பிக்குது அந்த சின்ன குட்டி யானையும் அதை பிடிச்சிக்கிட்டு பேலன்ஸ் பண்ணி மேலே ஏந்திரிச்சிடுச்சு அப்புறம் அதை தூக்கிக்கிட்டு வெளியில் வந்த உடனே எல்லாருக்கும் வணக்கம் சொல்கிற மாதிரி நன்றி தெரிவிக்குது அதுக்கப்புறம் அந்த குட்டி யானையை சேர்ந்து அப்படியே காட்டுக்குள்ளே இழுத்துக்கிட்டு அந்த பெரிய யானையும் குட்டி யானையும் போகுது இதை பார்த்த அந்த ஊர் மக்கள் சந்தோஷப்பட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் இப்போ சொல்லுங்கள் ஒரு குட்டி யானைக்காக ஒரு பெரிய யானை பதினோரு மணி நேரமாக குழி தோண்டுது அப்படின்னா சாதாரணமான விஷயமே இல்லை அதுவும் கலைப்பே அடையாமல் அந்த குழியை தோண்டுது ஆனால் இங்கே பாசம் மட்டும்தான் ஜெயிச்சிருக்குது எப்படியாவது தன்னோட குட்டியை காப்பாற்றணும் அப்படின்ற வைராக்கியம் அந்த பெரிய யானைக்கிட்ட இருந்ததால் தான் அந்த குழியை அசராமல் தோண்டிக்கிட்டே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ் இது மனித வாழ்க்கையில் அல்ல விலங்குகள் வாழ்க்கையிலையும் ஒரு இயல்பான விஷயந்தான் எப்பயுமே தாய் தன்னுடைய குட்டியை காப்பாற்றுறதுக்கு தன்னோட உயிரையும் பணியம் வைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த யானை நிரூபிச்சிருச்சில் இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் கூடவே சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்